2001ல் பாபிலோனா பகுதியில் ஆய்வு செஞ்ச ஜேக்கஸ் த மார்டின் அப்படிங்கிறவர் 7 அடி நீளமுள்ள கல்வெட்டு ஒன்றை கண்டுபிடிச்சார். அதன் மேல் பகுதியில் சட்டங்களை உருவாக்கவும் அமுராபி சிலையும் கீழ்ப்பகுதியில் சட்டங்களும் பொறிக்கப்பட்டிருந்து. இப்போது பிரான்ஸில் உள்ள லூவர் மியூசியத்தில் அந்த கல்வெட்டு இருக்குது. சாதாரண மக்கள் மனநிலையிலிருந்து ஆயிரக்கணக்கான சட்டங்களை ஹமுராபி உருவாக்கினான். அவன் உருவாக்கிய சட்டங்கள்: ஒருவரை நாம் அடித்தா அபராதம் உண்டு. அடிக்கும்போது பல் உடைந்து போனால் அடித்தவருக்கு பல் உடைக்கப்படும். கடத்தல், பாலியல் வன்புணர்வு, குழந்தையோடு உடலுறவு கொள்ளுதல், வழிப்பறி கொள்ளை, லஞ்சம், போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடுதல், திருட்டு, இவற்றுக்கெல்லாம் ஒரே தண்டனை மரணம். இந்த பாபிலோனியர்கள் பீர் விரும்பி குடிப்பார்களாம். பீர் தரமற்றதாகவோ கலப்படம் செய்யப்பட்டதாகவோ இருந்தால் தூக்கு தண்டனை. ஆப்ரேஷன் செஞ்சு நோயாளி பாதிக்கப்பட்டாலோ இறந்து.